அவர் செய்த அற்புதங்களை கண்டு நிறைய பேர் அவர் பின்னாடி போறாங்க. நிறைய அற்புதங்களை செய்கிறார். திரும்பி பார்க்கிறாரு. உடனே இயேசு கிறிஸ்துக்கு ஒண்ணு தெரிஞ்சிருச்சு, இப்படி இங்கேயே இருந்தோம்னா எதுவும் நடக்காது, நம்மனால பிரசங்கம் பண்ண முடியாது. திரளான ஜனங்களை பார்த்துட்டு எங்க போறாரு? நம்ம அக்கறைக்கு போயிருவோம், வேண்டாம், இங்க இருக்க வேண்டாம். பாருங்க, அந்த வசனம் அப்படித்தான் அமைந்திருக்கு. திரளான ஜனங்கள் தம்மை சூழ்ந்திருக்கிறதை இயேசு கண்டு அக்கறைக்கு போக கட்டளையிட்டார். தயவுசெய்து அக்கறைக்கு போயிடலாம்னு உடனே அடுத்த நிமிஷம் ஒருத்தர் வர்றாரு. ஆண்டவரே, நீங்க அக்கறைக்கு போனாலும் சரி, எக்கரைக்கு போனாலும் சரி, ஆனா மற்றவங்க எல்லாம் வர்றதுக்கு ஆயத்தமா இல்லை. சரி பரவாயில்ல, இவரு ஏதோ அங்க போறார், நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போவோம் அப்படின்னு எல்லாரும் கிளம்பும் பொழுது ஒரு நபர் மாத்திரம், ஆண்டவரே நீங்க எங்க போனாலும் என்ன செய்வேன், பின்பற்றிட்டே வருவேனே, இப்ப என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறேன். எங்க போனாலும் விட மாட்டேன். எங்க அக்கறைக்கா போறீங்க? அக்கறை என்ன அங்கே அமெரிக்காவில இருக்கு, அங்கேயும் நான் வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு விளக்கத்தை இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். இங்கதான் நாம யோசிக்கணும். இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கும் பொழுது ஒரு இயேசு கிறிஸ்துவாக தெரிகிறார். இப்ப பர்சனலா அவர்கிட்ட வந்து நான் விடாம உங்க பின்னாடி வருவேன்னு சொல்லும் போது அங்கு வேறொரு இயேசு கிறிஸ்துவாய் தெரிகிறார். பேதுருவினுடைய மாமியை சுகமாக்குறாரு, குஷ்டரோகத்தை சுகமாக்குகிறார், நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனை சுத்தமாக்குகிறார், பிசாசு பிடித்திருந்தவர்களை எல்லாம் துரத்துகிறார். இப்ப ஒருத்தன் வந்து கேட்கும் பொழுது, வாவ், இதைத்தான் எதிர்பார்த்தேன், எங்க போனா என்ன பின்பற்றி வருவியா, வா உடனே வா, நீ தான் எனக்கு தேவை என்று சொல்லாமல் அங்க ஒரு கிளாரிபிகேஷனை கொடுக்கிறார். நம்ம சபைக்கு ஒருத்தர் வர்றாருன்னு சொன்னாலே சந்தோஷப்படுவோம். ஓ வர்றீங்களா, ப்ளீஸ் கம். ஒருவேளை இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல இருந்து அவர் என்னது வர்றீங்களா, எதுக்கு வர்றீங்க, என்னங்க சபைக்கு நாங்க எதுக்கு எதுக்கு வர்றீங்கன்னு கேட்பார். என்னையா இவரு வர்றவங்களையும் வெளியில அனுப்பிடுவார் போல் இருக்கு. ஆமா, இயேசு கிறிஸ்து ஃபர்ஸ்ட் வெளியில அனுப்பதான் பார்ப்பார். அதையும் மீறி சண்டை போட்டு உடைச்சு கண்ணாடிலாம் உடைச்சிட்டு நீங்க உள்ள வந்தீங்கன்னா தான் இப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்கள் தான் எனக்கு தேவைன்னு சொல்லி கூட்டி உட்கார வச்சுக்குவார். நாம என்ன செய்வோம், உள்ள வந்துட்டோம்னா அது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவங்கள வெளியில விட முடியாது நம்மளால. நீ சபிக்கப்பட்டவனாய் மாறி விடுவாயினே அவர் பயந்துட்டு வேற வழியே இல்லை. ஒரு டைம் ஒரு இடத்துக்கு போயிட்டா அவ்வளவுதான், அங்கேயே உட்கார்ந்து இருக்கணுங்கிற அளவுக்கு ஆகி போயிருச்சு. இன்றைக்கு நிலைமையெல்லாம் அப்படித்தான் மாறிடுச்சு. தன்னை ஒருவன் பின்பற்றும் பொழுது என்ன சொல்றாரு பாருங்க. அதற்கு இயேசு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை. அவ்வளவுதான், நீ பாத்துக்கப்பா, எங்க போனாலும் என்னை பின்பற்றி வருகிறாய் அல்லவா. பறவைகள் கூட ஒரு இடத்துல போய் ரெஸ்ட் எடுக்கிறதற்கு அதுக்கு என்ன இருக்கு, ஆனால் தலை சாய்க்கிறதற்கு எனக்கு ஒரு இடம் இல்லை என்று சொல்லிவிட்டார். இதற்கு அர்த்தம் என்ன? அவர் ஆவிக்குரிய ரீதியிலே பேசியிருக்கிறார் பிரதர். அவர் பின்னாடி போனா ஊழியத்துல என்றைக்குமே என்ன கிடையாது, ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும், அதை குறித்து சொல்லுகிறார் பிரதர். அப்படியா? இல்ல, லிட்ரலா அவரு வீட்டை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார். சாதாரணமா தங்குகிற வீட்டை குறித்து பேசுகிறார். பறவைக்கு வீடு இருக்கிறது, ஆனால் மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க ஒரு இடம் கூட இல்லை, இப்ப நீ வர்றதுக்கு ரெடியா இருக்கியா என்று கேட்கிறார். சுகப்படுத்திய இயேசு கிறிஸ்து அங்கு நல்லா தெரிந்தாரே, சூப்பரா இருந்தாரே, நல்லா இருந்துச்சு. ஆனா பக்கத்துல வந்தா நீ என்ன பின்பற்றியா, வீடே எனக்கு இல்ல, என்ன பண்ணுவ என்று அல்லவா கேட்கிறார். இவரை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. அப்ப இயேசு கிறிஸ்துவை ஏன் பின்பற்ற வேண்டும் என்பதை நீ சரியா தெரிஞ்சுக்கிட்டு என் பின்னாடி வாப்பான்னு அனுப்புறார். நீ வேற ஏதாவது நோக்கத்திற்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, அதையும் என்ன செய், சீர்தூக்கி பார்த்துக்கொள் என்று சொல்லுகிறார். பனிரெண்டு அப்போஸ்தலர்களும் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தாங்க. நிறைய ஊழியர்கள் கேட்பாங்க, அப்ப அவங்க எல்லாம் தெருவுல தான் தூங்கி இருப்பார்களா? அவங்க யார் வீட்டுல தூங்குனாங்களோ, எந்த இடத்துல தூங்குனாங்களோ, நல்ல வீடு அவர்களுக்கு இருந்துச்சோ நமக்கு தெரியாது. இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல போனா நல்ல இடத்துல தூங்கலாம் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு அவங்க வரல. இயேசு கிறிஸ்து பின்னாடி போனா ஏசி ரூம்ல நமக்கு ஒண்ணு இருக்கு, ரூம் அவர் புக் பண்ணி வச்சிட்டாரு என்ற ஒரு உறுதித்தன்மையை வைத்துக்கொண்டு இவர்கள் யாரும் பின்னாடி போல. இயேசு கிறிஸ்து பின்னாடி போனா இந்த உலகத்துல எனக்கு ஃபுல் சேஃப்டி அப்படிங்கிற அடிப்படையில் அவர் யாரையுமே அழைக்கவில்லை. இந்த ஒரு வார்த்தையே நமக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கு. கண்பானவர்களே, நம்மை சரி செய்ய வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய போதனையைத்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள் பின்பற்ற வேண்டும். மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடம் இல்லை. ஆனா அவர் தான் ஒரு இடத்துல சொல்றாரு, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்கிறார். என்னை பின்பற்றி வாங்கப்பா, அவனுக்கு நான் என்ன செய்வேன், இளைப்பாறுதல் தருவேன். ஆனா ஒருத்தன் வர்றேங்கிறான், என்னது இளைப்பாறுதலுக்கே எனக்கு இடம் இல்லைங்கிறார். அப்ப அந்த இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்னது எந்த இளைப்பாறுதல் இல்ல. நீங்க வீட்டுல போய் கேளான் மெத்தையில படுத்து தூங்கக்கூடிய அந்த இளைப்பாறுதலை பத்தி இயேசு கிறிஸ்து என்ன செய்யல, பேசல. அப்ப அங்கு இளைப்பாறுதல்னு சொன்னது பாவத்திலிருந்து ஓய்வு, ஆவிக்குரிய இளைப்பாறுதல். இங்கு எனக்கு இளைப்பாறுதல் இல்லை என்று சொன்னது இந்த உலகத்தினுடைய உடைமைகள் மற்ற காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி எல்லாம் பேசினா யாரு பிரதர் வருவா? இப்படி சொன்னா யாராவது இயேசு கிறிஸ்து பின்னாடி வருவாங்களா? இயேசு கிறிஸ்துக்கே தலை சாய்க்க இடம் இல்லை. ஆனா அவரே பாவம், எனக்கு இந்த சபைக்கு வந்தா ஒரு சொந்த வீடு கிடைக்காதான்னு வந்திருப்பாரு. அவர்கிட்ட போயிட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு தலை சாய்க்க இடம் இல்லை, நீ பாத்துக்கப்பா அப்படின்னா அவர் அடுத்த நிமிஷம் ஓடிடுவார். நான் சொல்லுகிறேன், அந்த கிளாரிட்டியை சொல்லியே அவரை கூப்பிடுங்க. நீங்க என்ன சொல்லி ஒரு சபையில ஒரு நபரை கூப்பிடுறீங்களோ அதை சொல்லி தான் கடைசி வரைக்கும் தக்க வைக்கணும். ரொம்ப ஆபத்து. பவுலுடைய பிரசங்கம் ரொம்ப அற்புதமா இருக்கு. ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் மூணாவது வசனம் பாருங்க. எங்கள் போதகம் வஞ்சகத்தினாலும் துராசையினாலும் உண்டாகவில்லை. அடுத்து அஞ்சாவது வசனம், உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான அல்லது விருப்பமான வசனங்களை சொல்லவில்லை. பொருளாசையுள்ளவர்களா மாயம் பண்ணல. அர்த்தம் என்ன? உங்களுக்கு பிடிச்ச விருப்பமான ஒன்றை சொல்லி உங்களை நாங்க என்ன செய்யல, கூப்பிடல. என்னை ஏன் சபைகளை கூட்டிட்டு வந்தீங்க? அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு கூட்டிட்டு வந்தீங்க. இன்னைக்கு எல்லா சண்டையும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு அது மாறும் இது மாறும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க, எதுவுமே மாற மாட்டேங்குது.
பவுல்கிட்ட போய் அப்படி கேட்கவே முடியாது. நான் எப்போ இப்படி சொன்னேன் உன்ட்ட அப்படின்றவார். நான் உன்னை கூப்பிடும்போது என்னப்பா சொல்லி கூப்பிட்டேன்? என்ன சொல்லி கூப்பிட்டீங்க? இங்க வந்தேன்னா உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு கூப்பிட்டேன். ஆமா. அடுத்து என்ன ஆகும்? எப்ப வேண்டுமானாலும் என்ன உபத்திரம் வேண்டுமானாலும் வரும், உன் வீடு சூறையாடப்படலாம், திருடப்படலாம். ஆமா சொன்னீங்க. ஆனா இப்ப எதுவுமே நடக்கலையே, உனக்கு ஏப்பா என்ன பிரச்சனை வந்துச்சு? எதுவுமே பேச முடியாது. நம்ம சபையிலே அதை சொல்லி தான் கூப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதனாலதான் யாரும் வர்றதில்லை. எப்ப வேண்டுமானாலும் நீங்கள் ரத்த சாட்சியாய் மரிக்கலாம். ஏன் அப்படியா? வேற சபைக்கு போறேங்க நான், அங்க போய் நான் வேற உபதேசத்தை கேட்டுக்கிறேன். எப்பொழுது வேண்டுமானாலும் கர்த்தருக்காக நீங்கள் உபத்திரவப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். நான் எதுக்கு உபத்திரவப்படணும்? நான் ராஜாவின் பிள்ளையாச்சே. எங்க ராஜாவின் பிள்ளையை குறித்த சத்தியம் போதிக்கப்படுகிறேன், அங்க போயிடுறேன். That's not a Christianity. இயேசு கிறிஸ்துவே அப்படி அழைக்கவில்லை. எனக்கே வீடு இல்லப்பா, நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். ஆனா இன்னைக்கு அழைப்பு எப்படி இருக்குமா? போதகர், நான் கோடீஸ்வரனா இருக்கிறேன், ஆகையால் நீங்க வாங்க. இதுதான் இன்றைய போதனை. இன்னைக்கு செழிப்பு உபதேசத்தாருடைய அடிப்படை போதனை என்ன பாருங்க. நாங்கள் எப்படி கோடீஸ்வரர்களா இருக்கிறோம், நாங்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்ககிட்ட எப்படி இத்தனை கார் இருக்கிறது, ஆகையால் தேவன் உங்களை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். இது இன்றைய பிரசங்கிகளினுடைய போதனை. இயேசு கிறிஸ்துவின் போதனை என்ன? எனக்கு தலை சாய்க்க இடம் இல்லை, என்ன பண்ற இப்ப சொல்லு, வர்றியா வரலையா? நான் போயிட்டு வரேன் ஆண்டவரே, ஓகே thank you. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த போது எனக்கு முன்மாதிரியாக வாழ்ந்தார். ஒருவேளை அவருக்கு தலை சாய்க்க இடம் இல்லை, ஆனா இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் என்ன இருக்கிறது? இடம் இருக்கு பாத்தீங்களா? அப்ப நீங்க இயேசு கிறிஸ்துவை விட உலக பிரகாரமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தானே? எங்கேயாவது நாம வருத்தப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா? கவலைப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா? இங்க இருக்கிறவங்கள சில பேர் சொந்த வீட்டுல இருக்கலாம். நீங்க பவுலை விட மிக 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 ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பவுல் எந்த வீட்டுல இருந்தாரு? வாடகை வீட்டில் இருந்தார். இப்போ உங்க மனசுல ஏதாவது கவலைன்னு இருந்துச்சுன்னா அது எவ்வளவு வேதனையான ஒண்ணு. நீங்களாம் என்ன இருபத்தி நாலு மணி நேரம் நீங்களா சிரிக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் மகிழ்ச்சியில இருக்கணும், சந்தோஷத்துல நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கணும்? டான்ஸ் ஆடணும். நீங்க ஆண்டவருக்கு தலை சாய்க்க இடம் இல்லைன்னு சொன்னவர் எனக்கு தலை சாய்க்க என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒரு பத்துக்கு பத்து ரூம் கொடுத்திருக்கிறாருன்னு சந்தோஷப்படணும். நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அழுதுகிட்டு இருக்கிறோம். எனக்கு வெறும் மூணு சென்ட்ல தான் வீடு பாருங்க, மாடி கூட இல்லைங்க. மாடி கூட இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? அங்க பாடியே இல்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு உபத்திரவம், எல்லாரையும் கொன்னு குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்போஸ்தலருடைய காலத்துல. இங்க நமக்கு மாடி இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எப்படி இருக்கு? நீங்கள் நானும் சரியாய் கிறிஸ்தவத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோமா? ஆகவேதான் பவுல் சொல்லுகிறார், உன்ன உடுக்க இருந்தா என்ன செய்யுங்க? சந்தோஷப்படுங்க. அதிலே எவ்வளவு பெரிய பாக்கியவான்களாக நாம் இருக்கிறோம். நம்மளுடைய சந்தோஷத்தை இன்றைக்கு நாம் இழந்து விட்டு நின்று கொண்டிருக்கிறோம்.